நாம் அனைவரும் போற்றும் காளையார்மங்கலத்தைச் சேர்ந்த இந்த முறை காளையார்மங்கலத்துக்கு இரண்டு விருது கிடைத்திருக்கிறது. எனவே அந்த வகையில் அண்ணன் சிட்டி சிதம்பரம் அவர்கள் சமூக சேவை என்றால் தான் என்று முன்னிற்கக்கூடியவர். மதுரையில் புகழ்பெற்ற சேவைகள் அனைத்து செய்து வருகிறார். மருத்துவ சேவை, ஆன்மீக சேவை, சமுதாய சேவை அனைத்து செய்து வருகிறார். இப்பொழுது தற்பொழுது நடைபெற இருக்கும் குடமுழுக்கு விழா, சூரக்குடி நகர குடமுழுக்கு விழாவில் முக்கிய பணியாற்றி வருகிறார். அவர் பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும். அவர் வாழ்க்கையில் இன்னும் பல வளங்களை பெற வேண்டும் என்று கூறி இந்த சமூக சேவை அரசர் என்ற விருதை வழங்கியதில் மிகவும் நாங்கள் பெருமையடைகிறோம். சிறந்த சமூக சேவகராம் சிட்டி டைரி சிதம்பரமாம், பரந்த மனத்தை கொண்டிருக்கும் பண்பு மிக்காரண்ணனுக்கு. சரவணன் ஆறுமுகன் வடிவேலன் சமூக சேவை அரசரனும் சிறந்த விருதை வழங்குகிறார். சேவை அரசர் வாழியவே.
இந்த விருதால் அவருக்கு பெருமையா இல்லை அவரால் இந்த விருதுக்கு பெருமையாங்கிறது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது விருது வந்து எதுக்கு கொடுக்கறது அப்படின்னா, அவர்களை முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணும். இவர்கள் இந்த சேவையில இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தணும். ரெண்டாவது, அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட். இந்த மாதிரி ஒரு விருது வழங்கும் விழா நீங்க உங்க எல்லார் மத்தியிலையும் நீ கிடைக்குது அப்படின்னா வந்து நம்ம சமூகமே சேர்ந்து அவர்களை பாராட்டுற மாதிரி. ஆகையினால அப்படிப்பட்ட ஒருவர், அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு 10 நாளைக்குள்ள 2 உயிரை காப்பாற்றியிருக்காரு. 10 நாளைக்குள்ள 2 உயிரை காப்பாற்றியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அது அவருடைய அதாவது வாழ்க்கையே அதுதான். எப்ப எங்கே என்ன அப்படிங்கிறது அது அவர்களுக்கே தெரியாது. ஆனா சமயம், சந்தர்ப்பம், வாய்ப்பு வரும்போது அதை வந்து பயன்படுத்தி அதை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அப்படி வருவார். அதனால் அவர்களுக்கு இந்த விருது கொடுப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம்.